இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுதே என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஓகே இவங்க வந்து கூட்டணிக்கு வந்துட போறாங்க, கூட்டணி கட்சி அமைய போகுது, TVK மற்றும் அதிமுக வந்து ஒரு கூட்டணி கட்சி அமையும் அப்படின்ற மாதிரி பல பேருடைய பேச்சா இருந்துச்சு. பொதுமக்களுமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கூட்டத்துல, எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்துல வந்து தவெக கொடி அமைஞ்சதும் அதுக்கு வந்து எடப்பாடி என்ன சொன்னார் அப்படின்னா, பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க, கூட்டணிக்கு வந்து நாங்க ரெடி ஆகிறோம் அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை எடப்பாடி ஐயா அவர்கள் தாராளமா கொட்டிட்டாரு, கொட்டி தீர்த்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கெல்லாம் வந்து அடி கொடுக்கிற மாதிரி TVK கட்சியில இருந்து தலைவர் vijay அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நாங்க வந்து பொதுக்குழு கூட்டத்துல எந்த ஒரு கட்சி கூடயும் நாங்க கூட்டணிக்கு போல, யாரா வந்தீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், தலைமை என்னோடதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த சென்ஸ்ல பார்க்கும்பொழுது அதிமுகவுக்கும் TVKக்கும் எந்த கூட்டணியும் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க முன் வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம் என்ன அப்படின்னா, ஒரு தேவர் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்த போகும்போது Sasikala, OPS, TTV Dhinakaran and then நம்ம அண்ணன் sengotaiyan அவர்கள் எல்லாருமே போயிட்டு ஒரு மாலை போட்டிருப்பாங்க. மாலை போட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து தனியா ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றாங்களே, சரி இல்லையே இந்த கூட்டம், இந்த கூட்டம் ஏன் இங்க சுத்துது அப்படின்னு பல பேருடைய கேள்வியா இருந்துச்சு. இப்ப அந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி அண்ணன் வந்து TVKல வந்தோடனே ஓகே முதல்ல இவர் வந்திருக்காரு, நெக்ஸ்ட் வேற யாரா வருவாங்களா மாட்டாங்களா இப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. எஸ், ஏன்னா அவங்க 4 பேரும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம், 4 பேரும் ஒரு ஓரமா நின்று பேசிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு இவர் வந்ததும் ஓகே அடுத்தது இப்போ sengotaiyan வந்திருக்காரு, அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து சசிகலா வருவாங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. நான் பேசல உடனே என்னம்மா உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படிலாம் கேட்டா அப்படிலாம் கேட்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் வெளில பேசுறாங்க, நான் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், ஓகேவா?